எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து அந்த பஹல்காமில் டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தது இல்லையா, அதில் வந்து புது அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து ஒரு தேர்ஸ்டே இன்றைக்கி ஒரு பப்ளிக் கேதரிங்கில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, பீகாரோட அந்த இதில் வந்து மோடி அவர் என்ன, நம்ம பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து டெரரிஸ்ட் யாரெல்லாம் இருக்காங்களோ, இந்த அட்டாக்குக்கு யாரெல்லாம் காரணமோ அவங்களெல்லாம் கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணி கண்டிப்பாக ஒவ்வொரு டெரரிஸ்ட்டையும் நாங்கள் பனிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. அதாவது டெ டெரரிசமை வந்து இந்தியா கண்டிப்பாக வந்து டாலரேட் பண்ணாது, கண்டிப்பாக பனிஷ் பண்ணியே ஆகும், அன்பனிஷ்டாக இருக்கவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு அவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா ஒவ்வொரு விக்டிம்க்கும் வந்து கண்டிப்பாக ஜஸ்டிஸ் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதில் வந்து நம்ம இந்த சொல்யூஷன் எடுக்க ரிசல்யூ ரிசால்வ் பண்ணோன்னா வந்து நம்ம ஹோல் நேஷனும் வந்து எப்படி ஸ்டாண்ட் எடுத்து ஒத்துமையாக இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக இதை பண்ணிடலாம். ஆர்மி, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் எல்லாமே வந்து இப்போ தயார் நிலையில் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் பிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டிக்கு வந்து ரொம்ப த கிராட்டிடியூட், அதாவது thanks பண்ணியிருக்காரு. ஏன்னா எல்லா கண்ட்ரீஸும் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து இந்த டிஃபிகல்ட் டைம்ஸில் நம்ம நம்மளோட நியாயத்தை வந்து நம்ம நியாயத்துக்காக வந்து அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். என்ன சொல் இவர் வந்து இதையும் சொல்லியிருக்காரு என்னென்னா, யாரெல்லாம் வந்து இந்த பொறுப்பு இந்த இந்த அட்டாக்கு காரணமாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து சிவியரான வந்து கான்சிக்வன்சஸை வந்து அவங்க வந்து விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இவ அவங்க கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து அவங்களுக்கு தண்டனை அவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காருன்னா, அதாவது இந்த கூட்டம் வந்து இந்த பப்ளிக் கேதரிங் இருக்காங்கல்ல, அந்த கூட்டம் இருக்கவங்கள அவரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஒரு மூமெண்ட்டுக்கு வந்து சைலண்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்க செத்து போனவங்களுக்கு வந்து வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி வந்து சைலண்ட்டாக இருந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் அங்கே இருந்து உட்காரும் போதும் சைலண்ட்டாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவர். இப்போது நம்ம லோக்கல்லையே வந்து இந்தியாலேயுமே எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸு, அதர் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து கண்டம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணது ஒரு கொடூரமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு கவ அந்த கவர்டாக கவ பீப்புள் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க, நேரடியாக வந்து பண்ணணும் எதாக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீசா பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து மெடிக்கல் வீசாலாம் வச்சுருக்கிறவங்க அப்படின்னா வந்து இந்த டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் தான் அவங்களுக்கு டைமு. அதுக்கப்புறம் வந்து அவங்க இருக்கக்கூடாது இந்தியாவில் பாகிஸ்தான் ஆளுங்க அப்படிங்கிற நேஷ்னல்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து சாதாரணமாக இருக்கிறவங்களாம் வந்து டுவெண்ட்டி செவன்த்துக்குள்ளே கிளம்பணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அம்பாசிடர்ஸ் எல்லாம் வந்து உடனடியாக கிளம்பி ஆகணும் இம்மீடியட்டாக அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு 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 மே ஒன்றுக்குள்ளே கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க ஊருக்கு, நேட்டிவ்க்கு. இப்போ அதே மாதிரி வந்து பாகிஸ்தானில் இருக்கிற இந்தியன் அம்பாசிடரையும் வந்து அங்கே அங்கே ஆஃபீஸ் அந்த இதையும் க்ளோஸே பண்ணிட்டாங்க. அங்கே சப்போஸ் யாராவது இந்தியன் நேஷ்னல்ஸ் இருக்காங்கன்னா இம்மீடியட்டாக அவங்க கிளம்பி வாங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்துடுங்க, யாரும் தேவையில்லாமல் பாகிஸ்தானுக்கு அங்கே போகாதீங்க, ட்ராவல் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து ஆர்டருமே போட்டிருக்காங்க.
அப்புறம் வந்து அந்த ரிவர் போகுது இல்லையா, சிந்து, அந்த ரிவர் வந்து போகிறது வந்து அவங்க வந்து ரத்து பண்ணணும், ரத்து ரத்து பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க அவங்களுக்கு போகிறத. ஆக்சுவலி அவங்களுக்கு நிறைய போக வேண்டியது, அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா ட்ராட்டு, அப்புறம் ஸ்டார்வேஷன், அப்புறம் வந்து பயிர் வந்து கருகி போகிறது, தண்ணி இல்லாமல் மக்களுக்கெல்லாம் வந்து பல பிரச்சனைகள் வரும். அதை அந்த மாதிரி வந்து இந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து இவங்க ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் எல்லாமே தயார் நிலையில் இருக்காங்க. ஃபுல்லாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து தயார் நிலையில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டெரரிஸ்ட்டை பற்றி தெரிஞ்சு நியூஸை வந்து யாராவது வந்து தெரிஞ்சவங்க யாராவது இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து ரிவார்டு தராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து யார் வந்து தெ தெரிஞ்சவங்க யாராவது கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ரிவார்டு கிடைக்கும். இந்த நிகழ்வு வந்து போக போக எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம இறந்தவங்களோட ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.